ஆளுநர் தார்மீக ரீதியா என் மனசாட்சி கேட்கல இதை படிக்கிறதுக்கு.
இது எப்படிங்க கேட்குவாங்க? ஒரு பதவி, கவர்னர் பதவி போட்டு உள்துறையிலேருந்து அனுப்பியிருக்காங்க. அவரை பற்றி எதிர்த்து பேச சொன்னால் எப்படிங்க தார்மீக அடிப்படையில் அவருக்கு மனசாட்சி ஒத்து வரும்? அவர் வாயிலேயே அவர் கழுவி கழுவி நீங்கள் ஊற்ற சொன்னீங்கன்னா எப்படி ஊற்றுவார்? உலக்கைக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்னா இவரை வந்து ஆல் ட்ரம்ஸ் ஆக்கிட்டாங்க. பல பக்கம் இடி, பல இடி இடிச்சிட்டு இருக்காங்க.
பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்ல. நெஞ்சு வலின்னு உடனே ஹாஸ்பிட்டல் சேர சொன்னார்.
ஐயா எனக்கு நெஞ்சு வலியா?
தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்து மது விலக்குங்கிறாங்க. பாண்டிச்சேரியில் பாஜக ஆட்சி தானே, ஏன் மது விலக்கு இன்னும் வரலன்னு?
ஆனா தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சிக்கு வந்தா பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் சொல்றாங்க. புதுச்சேரியில பாஜக ஆட்சி தான் இருக்கு. இது இங்க பொருந்துமா?
சரி கேளுங்க, அவங்க பாஜக காரங்கிட்ட கேளுங்க.
இல்ல இங்க பொருந்துமா?
பாஜக காரங்கிட்ட கேளுங்க. அதை.
அவங்கள பிச்சை எடுக்க விடுறதுக்கா? பாண்டிச்சேரியில் ஏதோ பொழப்பு போடுறது, அதை வச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கு 40%. அதாவது அந்த நாடே நாசப்படுத்துகிற மாதிரி அந்த ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்டிருக்கான் பாருங்க.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய், இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதெல்லாம் ஓடாத சொன்னா கேளு.
சிவாஜி படத்தில் வாய் பேசாத ஊமையாயிருவான். அப்போ வந்து சரஸ்வதி தேவி வந்து என்ன பண்ணி சரி பண்ணோடனே முதல்ல சிவாஜி அம்மான்னு சொல்றது ஆரம்பம், அம்மா அப்பா அந்த மாதிரி தான். அவங்க கூட கொஞ்சம் வேகமாக சொல்லிடுவாப்புல.
அப்பா ஒலி ஒலி அழைத்து வந்து விட்டது.
ஆனால் கவர்னர் 3 வருஷமா அம்மா அம்மா.
சபாநாயகர் சரியா நடந்துக்கிறாரா? நான் அவரு சைட்ல இருக்கிறவரு எழுப்ப சொல்லி சொல்லிட்டே இருக்கு, இன்னி வரைக்கும் கேட்கல.
நீங்கள் கூப்பிட்டா கூட சுற்றுவீங்க, ஒரே காரில் ஒரே இடுகாட்டில் தவம் பண்ணுவீங்க. உங்களுக்கு வேணான்னா அவர் தூக்கி எறியணுமா? நான் அவர் கணக்கு.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்லை நான் கூட அங்கே போய் நிற்கிறேன் மேடம். சத்தியமாக உட்கார எனக்கு பிடிக்கல.
கோர்ட்டில் கூட அப்படி விட மாட்டாங்க எதிரியை. இந்த கூண்டு இந்த பக்கம் இருக்கும், அந்த கூண்டு இருக்கும். வாதி இந்த பக்கம் ஏற்றுவாங்க, பிரதிவாதி அந்த பக்கம் ஏற்றுவாங்க. ஆனால் இந்த சபாநாயகர் அப்பாவும் இருக்கு, இவர் வந்து பயங்கர நக்கல் பிடிச்சவருங்க. கொண்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சிருக்காங்க. எந்த பாத்ரூம் போகணுன்னா கூட அவரை தொட்டு தள்ளிட்டாங்க போகணும். இதெல்லாம் ஒரு மன உளைச்சல் இருக்கு ஒரு மாதிரியான. இந்த 4 வருஷம் மீதி நாளை எப்படி ஓட்ட போச்சு? அதாவது சட்டப்பேரவை நடக்கலைன்னா சந்தோஷமா இருப்பாங்க, போகாமே இருக்க முடியாது. எதிர்கட்சி தலைவரை காணான்றாங்க. அப்போ என்ன பண்ணுவேன்னா, வராமல் இருந்தால் ஓபிஎஸ் வச்சு கேம் ஆடணும். எதிர்கட்சி தலைவர் ஓபிஎஸ் அவர்கள்,
தலைவரோ எதிர்கட்சி துணை.
தலைவர் ஓபிஎஸ் அவர்கள் சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா டிவியில் லைவ் போட்டு விட்டுருவாங்க. அப்போ அதிமுகனா ஓபிஎஸ் ஆனால் அந்த பையன் வேற இருக்கும்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆளுநர் அவர் தரப்பிலிருந்து அது அந்த உரையில இல்லாமல் அவர் பேசும்போதே சொல்றது ரெண்டு வகையில் எனக்கு இது பிரச்சனையா இருக்கு. ஒன்று வந்து தார்மீக ரீதியா என் மனசாட்சி கேட்கல இதை படிக்கிறதுக்கு.
அது எப்படிங்க கேட்குவாங்க? ஒரு பதவி, கவர்னர் பதவி போட்டு உள்துறையிலேருந்து அனுப்பியிருக்காங்க. அவரை பற்றி எதிர்த்து பேச சொன்னால் எப்படிங்க தார்மீக அடிப்படையில் அவருக்கு மனசாட்சி ஒத்து வரும்? சோறு போடுறவொடனே நீங்கள் வந்து அடித்து துரத்துறா அப்படின்ற கதையில் புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மனசாட்சி அதை தான் நீங்கள், அதாவது பொதுவாக நீங்கள் பண்ண தார்மீக மனசாட்சின்றது எதை சொல்கிறாருன்னு அவர் சொல்லியிருக்க மாட்டார்.
ஆமாம்,
புரியுதா உங்களுக்கு? இவருக்கு வேலை கொடுத்து ரிட்டையர்ட் ஆன டிஜிபியை கூப்பிட்டு, எத்தனை டிஜிபிங்க, ஆயிரக்கணக்கான டிஜிபி இந்தியாவிலேருந்து ரிட்டையர்டாக இருக்காங்க. என்ன இவ்வளோ டிஜிபிலாம் என்ன எங்கே இருப்பாங்கன்னு தெரியாது.
சில பேர் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு இருப்பாங்க, சில பேர்லாம் வீட்டில் இப்போ பால் வாங்கிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்க மாதிரியான நிலமையில இருக்கும்போது ஒருத்தரை கவர்னராக வச்சுருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு நன்றி விசுவாசம் காட்டணுமா வேண்டாமா? அது எப்படி நீங்கள் காட்டக்கூடாதுன்னு சொல்ல முடியும்? அவர் வாயிலே அவருக்கு அவரை பதவி போட்டோம், கழுவி கழுவி நீங்கள் ஊற்ற சொன்னீங்கன்னா எப்படி ஊற்றுவார்? ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. பாவம் தான் அவர். அது இதுக்கு வந்து ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு உலக்கைக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடினா இவரை வந்து ஆல் ட்ரம்ஸ் ஆக்கிட்டாங்க.
முதலுக்கு ரெண்டு பக்கமும் இடி.
பல பக்கம் இடி, பல இடி இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் தமிழிசை அக்காட்ட வந்து அந்த இது கருத்தை கேட்கணும்னு எதை கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவங்க ரொம்ப எல்லாத்துலேயும் கருத்து சொல்லக்கூடியவங்க. அமெரிக்கால இருந்து ஆப்பிரிக்கால இருந்து உள்ளூர் வரைக்கும் ஆண்டிப்பட்டி வரைக்கும்
சொல்லுவாப்புல. ஆனால் இதுக்கு வந்து துணிஞ்சு சொல்லுவாப்புல.
தமிழ் தாய் வாழ்த்தை பற்றிலாம் அவங்க கவர்னர்
திடீர்னு ஒரு பைட் ஐட்டை போட்டாக்கா அது என்னமோ நடந்திருக்கு, அது என்னமோ அந்த கவர்னர்னா பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு கூட போகிறதுக்கு வாய்ப்பு. அதுவும் பைட்டு தானே.
அன்னைக்கு ஒரு கேள்வி கேட்கும்போது ரொம்ப முதல் முறையாக நீங்கள் இதை வந்து கவர்மெண்ட்டை தான் கேட்கணுன்ட்டு போயிட்டாங்க. என்னென்னா, தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் மது விலக்குங்கிறாங்க, பாண்டிச்சேரியில் பாஜக ஆட்சி தானே, ஏன் மது விலக்கு இன்னும் வரலன்னு. ஒரு
அவங்கள பிச்சை எடுக்க விடுறதுக்கா? பாண்டிச்சேரியில் ஏதோ பொழப்பு போடுறது, அதை வச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. 40% வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ போகிற வரேன் சனி ஞாயிறு அங்கே போயிட்டு இருக்காங்க. அதாவது அந்த நாடே நாசப்படுத்துகிற மாதிரி அந்த ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்டிருக்கான் பாருங்க. பாண்டிச்சேரியும் தமிழன் தானே, வாழட்டும், நிறுத்தினா என்ன ஆகும்? தமிழிசைக்கே வந்து இப்போ கார் கொடுக்க மாட்டாங்க, பழைய மாருதியை கொடுத்து விட்றாங்க, சைரனை மாற்றி மெதுவாக போகிற மாதிரி. ஏன்னா வருமானம் இருந்தால் தானே கார் கொடுக்க முடியும். இப்போ இன்றைக்கி அந்த அம்மா இனோவாலே இதில் எதுலேயும் போட்டிருக்காங்க, கவர்னர்னு போட்டு சைரன்லாம் வச்சு. நீங்கள் மது விலக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? வருமானமே இல்லை, சோத்துக்கே வழி இல்லை. அங்கே கவர்மெண்ட்டுக்கு இப்போ இன்றைக்கி வந்து ஒரு 10 லட்சம் வருமானம் வருதுன்னா கவர்னருக்கு 1 லட்சம் செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. 10,000 தான் வருமானம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஒன்றுமே. இப்போ கவர்னர் வீட்டை காலி பண்ண, அது வாடகைக்கு விட்டால் ஒரு வருமானம் வரும்னு சொல்லி அப்பார்ட்மெண்ட்ஸில் பார்த்து விட்டுருவாங்க. தமிழிசை கடலோரமாக பார்த்து விடுங்க. அது இந்த அம்மா கெஞ்சணும். என்னென்னா, என்னங்க அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்க்குறீங்க, இந்த பக்கம் பார்க்குறீங்க, கடலோரம் பார்த்தீங்கன்னா காற்று நாள் வரும் ரேஞ்சுக்கு கொண்டு விட்டுருவாங்க.
பீச் வியூவாக இருக்கும்.
அந்தளவுக்கு இந்த ரிப்போர்ட்டர் எவ்வளோ வன்மமாக கேட்டிருக்கான் பாருங்க கேள்வி. மது விலக்கை பாண்டிச்சேரியில் கொண்டு வந்து பிச்சை எடுக்க விட்றாங்க எல்லாத்தையும். டெல்லி, பாண்டிச்சேரி, இதில் குஜராத்லலாம் பார்த்தீங்கன்னா என்னென்னா மகாத்மா காந்தி பிறந்தாருன்றக்காக, அவர் பிறந்தாரா அவர் குடிக்கலன்றதுக்காக இவங்க தேசப்பிதான்னு கொண்டு வந்தாங்க. வந்து அங்கே மது விற்காதுன்னு. ஆனால் சாராயம் ஆறா ஓடும். கள்ளச்சாராயத்தில் எத்தனை பேர் செத்துருக்காங்க தெரியுமா?
கலாச்சாரம்.
நீங்கள் பழைய லிஸ்ட்டை எடுத்து பாருங்கள், கொத்து கொத்தாக செத்துருவாங்க. அப்புறம் கவர்மெண்ட் பார்க்கும் எப்படின்னா, திறந்து விடவும் முடியாது, நம்ம சொல்லிட்டோம் காந்தி பேரை, இப்போ இந்த காந்தி பேர் இருக்கிற வரைக்கும் நம்ம சாராயம் விற்க முடியாது, கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னு பார்த்து மோடி ஆட்சியில் இருக்கும்போது எத்தனை பேர் செத்துருக்காங்க கொத்து கொத்தா. மத கலவரத்தில் செத்த விட கள்ளச்சாராயத்தில் செத்தவன் நிறையா. அந்த மாதிரியான ஒரு ஆட்சி அங்கே நடந்துச்சு. எல்லாத்துலேயும் சாவு தான் அவனுக்கு. சாராயம் குடிக்க போனாலும் சாவு தான், அமைதியாக வீட்டில் இருந்தாலும் மத கலவரத்தில் கொண்டு போடுவாங்க, சண்டை வந்துடும். இப்படி ஒரு மனிதன் வாழ்கிறதுன்றதே கஷ்டமான ஒரு இது. அதில் போய் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அக்கா தமிழிசைட்ட போய் மரண பயது ஒரு செகண்ட் திட்டுக்குன்னு ஆயிருக்கும்.
அதனால முத முறையா இதை நீங்க பிஜேபி காரங்கிட்ட தான் கேட்கணும்னு தமிழிசை அக்கா பிரஸ் மீட்ல பேசியிருக்காங்க. அதுல சொல்லிட்டு ஓடிட்டாங்க.
அதை தான். ஆமாம், விஜய்னா அண்ணாமலை காட்டு டக்குன்னு பால் அந்த பக்கம் தள்ளி. ஃபுட்பால்லாம் பார்த்துருக்கீங்கன்னா ரொம்ப ஒருத்தனை சுற்று போட்டாங்கன்னா அவன் வந்து பாலை இன்னொருத்தன்ட்ட பாஸ் பண்ணிடுவான். அவன் போய் அவன் பாலை அவுட்டில் அடித்து திருப்பி போயிடுவான். இதுதான் அவங்களோட வேலை. ஃபுட்பால் மாதிரி தான் பிஜேபி. ஒரு பக்கமாக பாலை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கொண்டு போய் கடைசியில் அவுட்டில் அடித்து விட்டு வந்துடுவாங்க. ஸோ இதுதான் வந்து இருக்குது. அந்த இந்த கவர்னரே பதில் சொல்லுவார், தமிழ் தெரியாதவருக்கு. அந்த இதில் சிவாஜி படத்தில் வாய் பேசாத ஊமையாயிடுவான். அப்போ வந்து சரஸ்வதி தேவி வந்து என்ன பண்ணி சரி பண்ணோன்னே முதல்ல சிவாஜி பயங்கரமான ஆக்டிங்க. பார்த்துருக்கீங்களா அந்த படம்? பார்க்காதவங்க பாருங்கள், யூடியூப்பில் கூட இருக்கும். அம்மான்னு சொல்கிறது ஆரம்பம், அம்மா அப்பா அந்த மாதிரி தமிழ் தந்தை அவங்க கூட கொஞ்சம் வேகமாக சொல்லிடுவாப்புல.
தாய் தந்தை ஒளி மொழி இசை.
ஆனால் கவர்னர் 3 வருஷமா அம்மா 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 சார் அம்மான்னு சொல்லாங்க சார், என்ன ஒய் அப்படின்ட்டு இருப்பார். சார் அம்மானா மதர்னு ஒரு அர்த்தம் இருக்குது சார். தமிழ்நாட்டில் அம்மானா நீங்கள் ஜெயலலிதா யோ என்னையா அம்மான்னு சொல்லி கொடுக்குறீங்க, அதை சொல்லவும் கூடாதுன்றீங்க. ஆனால் இல்லை சொன்னீங்கன்னா நீங்கள் அதிமுக சப்போர்ட்டுன்றுவாங்க சார், நீங்கள் வெளியே போய் அம்மா அம்மான்னு சொல்லிடாதீங்க. அம்மாவை அம்மான்னு சொல்கிறது வெளியில் போய் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. அப்பான்னு சொல்லலாமா? அப்பான்னு வேணால் சொல்லுங்கள், அப்பான்னு யாரும் கிடையாது. சீமான் தான் சில நேரம் யாரையா அப்பா அப்பா அப்பான்னு அப்புறம் பாரதி ராஜாவெல்லாம் அது யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அம்மான்னு மட்டும் வெளியில் சொல்லிடாதீங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ இப்படி தமிழையும் சொல்லி கொடுத்துட்டு இதை பேசிடாதீங்கன்னு வேறு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் எப்படி ஒரு மனிதன் அந்த லாங்குவேஜை கற்றுக்க முடியும்? அப்படி இருந்து 4 லைன் வந்து வாச்சார் பாருங்க சட்டசபையில் பேசினாங்க.
இல்ல அது திருக்குறள் எழுதி கொடுத்தா.
வணக்கம், திருக்குறளும் எழுதி கொடுத்து இன்னாருக்கு செய்தாரே ஏதோ ஒன்று சொன்னாப்புல சொல்லி இல்லை பேசிட்டாப்புல பாருங்க. அதுதான் கில்லி மாதிரி. இருந்தாலும் பழைய இது இருக்குல்ல, ஐபிஎஸ் ஆஃபீஸர் தானே, பரீட்சை எழுதுகிற ஞாபகம் வந்துருக்கும்.
இல்ல அதான் சார், இவ்வளவு இது தேசபக்தி தேசப்பற்று அது இதுன்னு எல்லாம் பேசிவிட்டு 2 முறை தேசிய கீதத்துக்கு முன்னாடி இவர் எந்திரிச்சு ஓடுறது மட்டும் நியாயமாங்கிறது இருக்குல்ல. அப்பாவு அதானே கேட்டார், ஜனகணமன பாடணும்
நீங்கள் தேசிய கீதம் போட போகிறோன்னு ஹிந்தியில் சொல்லணும்ல, தமிழில் சொன்னீங்கன்னா இருக்கு அப்படின்னு.
இல்ல, ஜனகணமனன்னு அப்பா சொன்னார்ல, ஜனகணமன பாட போறோம்னு.
இல்லை அப்போ அவர் என்ன பயந்துருப்பாருன்னா, அல்ல அது எந்திரிச்சு போனதுக்கு அப்பா அவசரமாக சொல்றாரு இனிமே தான் போட போகிறோம் போட. நான் அது அவருக்கு தமிழ் தெரியாத ஆள்கிட்ட போய் நீங்கள் என்னத்த பேசு. அப்பா வந்து யோசி இங்கிலீஷ்லனாலும் you are going to play இது என்ன national ஆந்தம்னா டக்குன்னு பாதியில் ஏதோ புரிஞ்சு நின்றுருப்பாருங்க.
National anthem, national anthem.
திருப்பி திருப்பி இவர் வேணுன்னே கட்டையை கொடுக்குறாருங்க சபாநாயகர். தமிழ் தெரியாத போய் ஜனகணமன இனிமே தான் போட போகிறோம் போட போகிறோன்னு அவர் பாதி வந்துட்டார். அதுக்கப்புறம் வெளியே போய் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டு திருப்பி எப்படி உள்ளே வர முடியும், கோவிச்சுட்டு வெளியே வந்துட்டான் அப்படின்ற மாதிரி. ரெண்டாவது என்ன நினச்சிருப்பாருன்னா, ஜனகணமன போட போகிறேன் போட போகிறேன் போட போகிறேன்னு சொல்லி இதுவும் குரலி வித்தை தான் வரும். கிரிக்கு பாம்புக்கு சண்டை வர்றேன் சண்டை வர்றேன் சண்டை வர்றேன்னு கடைசி வரைக்கும் பர்சை பிடிங்கிட்டு போயிடுவாங்கல்ல. அந்த மாதிரி ஜனகணமன போட போகிறேன் போட போகிறேன்னு உட்கார வச்சு கடைசி வரைக்கும் கழுவி கழுவி நம்மளை ஊற்றி இதெல்லாம் ஜனகணமனக்காக நான் அவ்வளோ நேரம் உட்காந்து நீங்கள் பேசுகிறது பூரா என்னை அவமானப்படுத்துவாங்க, எங்கள் ஜியை அவமானப்படுத்துவாங்க, எல்லாம் உட்காந்து கேட்கணுமா ஜனகணமனவே வேண்டாம் அப்படின்னு கோவிச்சுட்டு போயிட்டார். இது இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். நான் வீட்டில் போய் கேட்டுக்கிறேன், டேப்பில் போட்டு கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு போயிருப்பேன்.
ஏன்னா இது வரைக்கும் வரலாற்றுல எதிர்கட்சி தலைவர்கள் பேசினது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கும். எதிர்கட்சி தான் வழக்கமா. ஆளுநர் பேசினதை 2 முறை சபை குறிப்பிலிருந்து தமிழ்நாடு நீக்கி இருக்குன்னா அதுவே அவருக்கு வரலாறு தானே.
நீக்கி தான் இப்போ டாக்டருக்கு வந்து ஒரு கட்டி வந்துச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணி தானே ஆகணும். அவர் 1000 ஆப்ரேஷன் பண்ணிக்காரு, 1000 கட்டி ஆகிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கே நீங்கள் கட்டி எடுக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க முடியாதுல்ல. அதனால் இவர் அப்படி பேசினா அது தூக்க தான் வேணும், தூக்கிடுவாங்க.
இப்போ வானதி நயினார் போன்றவர்கள்லாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, கவர்னர் வந்து கேட்குறாரு அப்படின்னா அது செஞ்சு கொடுத்துருக்கலாம்ல. ஆனால் சபாநாயகர் பேசுறது சரியா, அவர் தான் மரபை மீறிட்டாரு, சபாநாயகர் பதில் சொன்னது மரபை மீறினது, ஆளுநர் பேசுனதுல தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி
சபாநாயகர் ஆளுநர் குஸ்காவோ கோழி பிரியாணியை கேட்டால் வாங்கி கொடுத்துருப்பாங்க. வேற கிடைக்காதெல்லாம் கேட்டாங்க வாங்கி தர்றது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து வானதி எதாவது பேசுவாப்புல, ஏதாவது பேசணும்ல. கட்சியில் இருக்கணும், பதவி கொடுத்துருக்காங்க, எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருக்காங்க, ஜெயிச்சிருக்காப்புல. அது கமலஹாசனை எதிர்த்து அப்புறம் பேசல என்னன்னாரு.
சேலஞ்சர் துறை
சேலஞ்சர் வேறு எதிர்த்து நின்று 700 ஓட்டு வாங்கியிருக்காப்புல. ஸோ இப்படி பல தலைகளை உருட்டிய சிகாமணி இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி தானே ஆகணும்.
எடப்பாடி ஒரு விதமாக உருட்டியிருக்காப்புல. அவர் என்னன்னா, இந்த மாதிரி சபாநாயகர் இது பண்ணிட்டாரு, அவர் பேசுனார், எந்திரிச்சு போறாருன்னா, இது வந்துங்க அரசுக்கும் ஆளுநருக்கும் உள்ள சண்டை, அவங்க 2 பேரும் பேசி தீர்த்துக்கணும். நான் என்ன கருத்து சொல்றேன்?
ஆமாம், நீங்கள் வந்து எடப்பாடி உருட்டினாலும் தப்புன்றீங்க, அவர் உருண்டாலும் தப்புன்றீங்க. அப்போ என்னதான் பண்ணுறது? உருளவும் கூடாதுன்றீங்க, உருண்டா தவழ்ந்து போயிட்டாருன்றீங்க, உருட்டினாலும் உருட்டுறாருன்றீங்க. அவர் என்னதான் செய்வார் இந்த சண்டையில்? அவர் என்ன பண்ணுவார்? இவருக்கு எதுவுமே புரிஞ்சிருக்காதுங்க. ஏன்னா கவர்னர் இங்கிலீஷில் பேசினதும் எடப்பாடிக்கு புரிஞ்சிருக்காது, அதுக்கு முன்னாடி பேசினதும் புரிஞ்சிருக்காது, எதுக்கு எந்திரிச்சு போறாருன்றதும் புரிஞ்சிருக்காது. இது எல்லாமே புரிகிறதுக்கே சாயந்தரம் ஆயிருங்க. போய் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு தூக்கத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் யாராவது கூப்பிட்டு கேட்பார், என்னையா நினச்சி எதுக்கு அது பாதியில் எந்திரிச்சு போனார் அப்படின்னு. இந்த மாதிரி கேட்டார். ஆமாம், அது என் காதில் விழுந்துச்சு, ஏதோ சொன்னாங்க, ஏதோ தேசிய கீதம் போடுன்னு. எதுக்கு போட சொன்னா அதான் பின்னாடி போடுவாங்க இல்லை அப்படின்னு. அதுக்கு தாங்க பிரச்சனை. அவர் முதல்ல ஒரு டைம் போட சொல்கிறாருங்க. ஆனால் போப்பா நீ வேறு இதெல்லாம் அவர் வீட்டிலே கேட்டே வந்திருக்கலாம்ல, ஒரு டைம் போடுங்க, இல்லை காரில் கேட்டு இறங்குறதுக்கு முன்னாடி தேசிய கீதத்தை போடுன்னு, எனக்கு தேசபக்தி ஜாஸ்தின்னு சொல்லி கார்லேயே கேட்டு இறங்குறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக கேட்டுட்டு இறங்கி வந்திருந்தாருன்னா திருப்பி கடைசியில் இங்கே ஒரு டைம் போடுவாங்க, அதை கேட்டு வீட்டுக்கு போயிடலாம். எதுக்குப்பா அதெல்லாம் பிரச்சனை பண்ணுறாரு? எடப்பாடி தெரியாமல் பேசியிருப்பார், இந்த மாதிரி எதுக்குப்பா பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாப்பா அப்படின்ட்டு இருப்பார். சரி ரைட்டு, ஏதோ திமுககாரங்க அரசியல் பண்ணுறாங்கப்பா அப்படின்ட்டு இருப்பாப்புல.
ஆளுநரை மதிக்கல, திமுக அரசியல் பண்றாங்க.
மதிக்கலை, இது பண்ணல திமுக அரசியல். இந்த ஆளுநரும் காரில் வரும்போதே செட்டை டேப்பை போட்டு கேட்டு வந்திருக்கலாம். சரி நம்ம அதை சொன்னோன்னு நம்ம அவங்க சொல்லியிருப்பாங்க, ஆனால் நீங்கள் இப்படி சொல்லிடுறாங்கன்னா அரசியல் அனாதை ஆயிரும், எதையாவது ஒன்று நீங்கள் எதிர்த்து பேசணுன்னு
ஏன்னா அவருக்கு என்னன்னா, இன்னமும் ஓபிஎஸ் பக்கத்துல உட்கார வச்சிருக்காங்கன்னு சபாநாயகர் மேல கோவம், அதனால அதையும் சொல்றாப்புல.
கோவம். அதான்
சபாநாயகர் சரியா நடந்துக்கிறாரா, நான் அவரு சைட்ல இருக்கிறவருக்கு எழுப்ப சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கேன், இன்னும் இறங்கி கேட்கலாம்.
ஏன்னா நீங்கள் கூப்பிட்டா கூடயே சுற்றுவீங்க ஒரே காரில், ஒரே இதில் போய் சுடுகாட்டில் போய் இது இடுகாட்டில் போய் தவம் பண்ணுவீங்க, உங்களுக்கு வேணான்னா அவர் தூக்கி எறியணுமா? என்னங்க அவங்க கணக்கு. அந்த சபாநாயகர் பார்த்துப்பாரு. அதாவது வச்சாங்க பாருங்க செக்கு, எங்கேயும் நகர விட. அதாவது இது ஒரு பெரிய கொடுமைங்க. சட்டசபைக்கு வராமல் இருக்க முடியாது எடப்பாடினால. வந்தால் பக்கத்தில் மகா எதிரிங்க. இன்னைக்கு வந்து ஒரு மனிதனோட பேரை நான் வந்து காதால் கூட கேட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளை பக்கத்தில் உட்கார வச்சுதான் எப்படி இருக்கும்? புரியுதா உங்களுக்கு? உட்கார வச்சா திரும்பவும் முடியாது. இந்த இதுதாங்க ஓடிட்டு இருக்கு மைண்டுக்குள்ளே. நீங்கள் இப்போ ஸ்டாலினை எதுக்கணும், சபாநாயகரை எதுக்கணும், கவர்னர் வராரு, தேசிய கீதம், இதெல்லாம் மண்டையில் ஏறாது. இபிஎஸ் உட்கார, ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க இல்லைங்கும் போது இந்த ஆள் அது இல்லை, நம்மளை வெளியே போய் காட்டி கொடுத்துருவேன், நீ கொலையில் உனக்கு தொடர்பு இருக்குன்னா சொன்ன ஒரு ஆளை பக்கத்தில் உட்கார வச்சுருக்கேன். கோர்ட்டில் கூட அப்படி விட மாட்டாங்க எதிரியை.
ஆமாம்,
இந்த கூண்டு இந்த பக்கம் இருக்கும், அந்த கூண்டு இருக்கும். வாதி இந்த பக்கம் ஏற்றுவாங்க, பிரதிவாதி அந்த பக்கம் ஏற்றுவாங்க. ஆனால் இந்த சபாநாயகர் அப்பாவும் இருக்கார், இவர் வந்து பயங்கர நக்கல் பிடிச்சவருங்க. கொண்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சிருக்காரு பாரு. எந்த பாத்ரூம் போகணுன்னா கூட அவரை தொட்டு தள்ளிட்டு தாங்க போகணும்.
கொஞ்சம் அவருங்கன்னுட்டு தான்
இபிஎஸ் நான் சொல்லிட்டு போனோம், அவர் பேசி தான் ஆகணும். நீங்கள் அவரும் சரி சரி போன்ற மாதிரி அடைச்சி உட்கார வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பெரிய, இதெல்லாம் ஒரு மன உளைச்சலை கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம். இந்த 4 வருஷம் மீதி நாளை எப்படி ஓட்ட, அதாவது சட்டப்பேரவை நடக்கலைன்னா சந்தோஷமாக இருப்பார் இபிஎஸ். அங்கே போய் கூட உட்காரணுமேன்னு போகாமே இருக்க முடியாது. எதிர்கட்சி தலைவரை காணான்றாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, வராமல் இருந்தால் ஓபிஎஸ் வச்சு கேம் ஆடுவாங்க. எதிர்கட்சி தலைவர் ஓபிஎஸ் அவர்கள், அப்படி
தலைவர் எதிர்கட்சி துணை.
தலைவர் ஓபிஎஸ் அவர்கள் சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா டிவியில் லைவ் போட்டு விட்டுருவாங்க. அப்போ அதிமுகனா ஓபிஎஸ் ஆனால் அந்த பயம் வேற இருக்கும். வெளியூர் போயிருந்தா கூட, சேலத்தில் விவசாயம் நடந்துகிட்டு இருந்தால் கூட எதையாவது ஒரு வண்டியை பிடிச்சி வந்துடுவார். இபிஎஸ் வந்து உட்கார்ந்து ஆகணும். ஸோ இப்படி பல இபிஎஸ்க்கு பல நெருக்கடி, கவர்னருக்கு நெருக்கடி, இப்படி. அதனால தான் ஜெயலலிதா வந்து இந்த சட்டசபையினால நெருக்கடியாக இருக்குது, இடத்த மாற்றலான்னு பீச் பக்கத்தில் கட்டலான்னு பார்த்தாப்புல, அதுக்குள்ளே கலைஞர் வேறு இடத்துல கட்டி நெருக்கடியை கொடுத்தாரு. கடைசியில் திருப்பியும் பழைய இடத்துக்கே வந்துட்டோன்னே கரெக்டாக இதாகிடுச்சு.
இப்போ கவர்னர் அவர் சார்ந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது சபாநாயகர் ஒரு விஷயத்தை கேட்டார். நாங்கள் தமிழர்கள், அவர் தமிழர்கள்னு தான் கிளைம் பண்ணார்.
யாரை சொல்கிறாரு தமிழர்கள்னு?
நாங்கள் தமிழ்நாடு சட்டமன்றம் உங்கள் கோட்சேவுக்கும் சாவர்கர் வாரிசுகளுக்கும் சளைத்தவர்கள் அல்ல தமிழர்கள் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. இதுக்கு ஆளுநர் இந்த பக்கம் என்ன வந்து கண்ணியமாக நடந்துக்கலங்கிறதுனால நான் வெளியே வந்துட்டேன்னு ஒரு அறிக்கை விட்டுட்டு கோட்சே பேரை மட்டும் குறிப்பிடுறார், சாவர்கர் பேரை குறிப்பில்லை. என்னை வந்து கோட்சேவோட ஃபாலோவர்னுலாம் பேசிட்டாங்க, அதனால நான் வெளியே வந்துட்டேன், கோட்சே அண்டு மோருங்கிறாரு. அப்போ இதில் சாவர்கர் அப்போ ஃபாலோவர்னு இவர் ஒத்துக்கிறாரா, இல்லை சாவர்கர்லாம் சொன்னால் இங்கே நம்மளை
இல்லை, அதாவது தமிழ்நாட்டில் எப்படி அவர் கையை வச்சு கண்ணை குத்த விடுறது, அந்த மாதிரி ஏற்கனவே சட்டசபைக்குள்ளே எழுதி கொடுத்து உள்துறை அமைச்சர் நிதி அமைச்சர் பூரா கழுவி கழுவி ஊற்ற சொன்னாங்க. அந்த பேப்பரை பார்த்தவொடனே பயந்து போய் ஓடினார். கடைசியில் ஒரு போட போட்டு காவற்கரையும் கழுவி ஊற்றி விட்டாங்க. இப்போ இதையும் பேச முடியாது, வெளியில் சொல்ல முடியாது.
சாவர்கரோட ஃபாலோவர்னு சொன்னதை, ஏன்னா கோட்சேங்கிறத அவர் அறிக்கையில் கொடுத்துட்டார், நான் கோட்சேவனுடைய ஆதரவாளர் அப்படின்னு, நான் ஃபாலோவர் அப்படின்னு இவர் ப்ரெஸ் ரிலீஸில் என்ன கோட்சேவோட ஃபாலோவர்னு சொல்லிட்டாங்க.
ஆதரவாளர்லாம் சொல்லலையே, ஃபாலோவர்னா பின்பற்றாளர் தானே. தமிழ் சரியாக பண்ணி டிரான்ஸ்லேஷன் பண்ணாம விட்டுருப்பாங்க.
அதில் கோட்சே பேரை போட்டுட்டு அண்டு மோர்ன்ட்டார். சாவர்கர் அவரே தள்ளி விட்டார்.
ஆமாம், சைடில் தெரிஞ்சுட்டு சாவர்கரை சைடில் தள்ளுற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. சாவர்கரே சைடில் தள்ளுற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. பார்த்துட்டு
சாவர்கர் ஆள் தான் சொல்றது அவரே அசிங்கம் நினைக்கிறாரா, இல்ல தமிழ்நாட்டுல கலாய்ப்பைங்கன்னு சொல்லலையே, அது வெளியே சொல்லவே கேடு.
வெளியே சொன்னால் சில சில விஷயம் சொல்லலாம், சில கனவு கண்டா வெளியே சொல்ல முடியாது. அந்த மாதிரி சில கனவுகள் வந்து வெளியில் சொல்லவே முடியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு கனவு மாதிரி தான் இது பண்ணி விட்டாங்க. ஸோ என்ன பண்ணுற, ஒரு மனுஷனை மனசை புண்ணாக்கி, ஆனால் தப்பிச்சிட்டோன்னு பார்த்துட்டு இந்த இதுக்காக ஒரு வாரம் தூங்கியிருக்க மாட்டாருங்க. என்ன லெட்ரு கொடுத்து அறிக்கையை கொடுத்து இதில் என்ன இப்படி இருக்குது, நமக்கு வாழ்வளித்தவர்களே நம்ம வாயை வச்சு சத்தம் போடுற அளவுக்கும் கேவலமாக அவர்களை பேசும் அளவிற்கும் இந்த டிராஃப்ட் இருக்கே, இதை தடுத்தா இல்லை மாற்றுங்கன்னு சொன்னாலும் பிரச்சனை வந்துடும், மாற்றாமல் படித்தாலும் பிரச்சனை வந்துடும்னு ஒரு மன உளைச்சலில் ஒரு வாரம் இருந்திருப்பார். இன்றைக்கி தான் போய் மத்தியானம் தூங்கியிருப்பார் நல்லா. ஒரு அறிக்கை அடித்து விடுங்கப்பா, என்ன சொன்னாங்கன்னு அடித்து விட்டுட்டு நான் படுக்கிறேன்ப்பா, 2 நாளைக்கு எழுப்பாதீங்க நாளைக்கு வரைக்கும், அப்புறம் மீதி இப்போ அப்புறம் மித்த யூனிவர்சிட்டிக்கு போகிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருப்பார். ஓரளவுக்கு தப்பிச்சிட்டார், தப்பிச்சு போயிட்டார்ல.
பாப்போம் சார். ஒரு முக்கியமான உரையாடல். ஆளுநர் அப்படிங்கிறவர் அவர் கிட்டத்தட்ட திமுகவோட நட்சத்திர பேச்சாளராகவே மாறிட்டாரா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஆதரவாக பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. ஓட்டெல்லாம் இப்போ பாஜகவுக்கு எதிராக தான் திரும்ப இவருக்கு எதிராங்கிறது அவர் பண்ணக்கூடியதெல்லாம் இப்போ.
ஆமாம்,
ஏன்னா பாஜக செய்தி தொடர்பாளர்லாம் இன்னைக்கு வந்து ஆளுநருக்கு
இதுக்கெல்லாம் அண்ணாமலை வந்து அப்பயே சொல்லிட்டார், ஆளுநர் இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொன்னால் ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு?
அரசியல் பேசக்கூடாது,
அரசியல் பேசக்கூடாதுன்னா நீங்கள் எவனையா கள்ள விட்டு அவன் வந்து எங்கள் மண்டையை உடச்சி விடுவான், புரியுதா அவங்களுக்கு? அந்த மாதிரி புரிஞ்சு தான் சொன்னாங்க.
கருக்கா வினோத்துக்கு ஜாமீன் எடுத்தது பிஜேபி காரங்கிறது வெளியே தெரிஞ்சிடும்.
ஆமாம், பிஜேபிக்காரனே எடுத்திருக்கான் அப்படிங்கும்போது அதில் இவருக்கு எவனோ தூண்டிகிட்டு இருப்பான். பிஜேபியிலே உள்ள சில பேர் தான் உங்களை இது பண்ண சொல்லியிருக்காங்க ஜி, இதோட என்னைய விசாரணை நிறுத்துங்கன்னு. என்னன்னு பயில் எடுத்ததே உங்கள் வக்கீல் தானா, பிஜேபி வக்கீல், அப்போ நம்ம கட்சிக்காரனே எதாவது பண்ணியிருப்பான். என்னைய விசாரணை பண்ணுச்சுன்னா கடைசியில் நம்ம கட்சியை இந்த வடிவேல் மிளகா பொடியை போட்டு வீட்டு வரைக்கும் போவா பாருங்க.
ஓட்டுருவாங்க
அதனால் என்னைய விசாரிச்சுனா சுற்றி சுற்றி போனால் கடைசியில் கமலாலயத்துக்கு போய் நிற்கும், அங்கே தான் அவன் இருப்பான்.
கமலாலே
அதனால் விட்டுருங்க ஜி விசாரணையை வேணாம், எதுக்கு நம்ம அவங்கள திமுக காரங்களை போய் இது பண்ணுறோன்னு சொல்லி கடைசியில் கருக்காவனத்துக்கு அடிப்படை பாட்டில் வாங்கினதே இப்போ இது பிஜேபி ஆஃபீஸ்க்கு எய்த்தாப்பில் ஒரு கடை இருக்குது, அந்த சந்து முக்கில் டாஸ்மாக்கில், அங்கே தான் வாங்கியிருக்கான். அதுக்கு முன்னாடி கேமராவில் தெரியுது அந்த ரோட்டு வழியாக தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாம் மாட்டிடுவோம் ஜி வேணான்றேன். அந்த விசாரணை அதோடு நிறுத்திட்டாங்க. டக்குன்னு அவன் எதுக்கு போயிட்டான், இஸ்ரேலுக்கு போயிட்டான். பாகிஸ்தான் எண்ணெய் வந்து கிளம்பி பார்டரில் ஒரு மேட்டர் சொன்னமே அதை போய் பாருங்க அப்படின்னு இருப்பாங்க.
மாதிரி இருக்கும். பார்ப்போம் சார். திமுக பாஜகவுக்கான மோதல் என்பதை தாண்டி வட இந்தியர்களினுடைய ஆதிக்கம் இன்டு தமிழ்நாடு அப்படிங்கிற மோதலில் அதனுடைய வரலாறு அப்படிங்கிறது மிக நீண்டது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. ஆளுநர் அவருடைய அரசியல் எப்படி பார்க்கணும் அப்படின்னு உங்களுடைய பாணியில பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி. வணக்கம்.